ஹாய், எப்படி இருக்கேன்? கற்பகம் ஃப்ரம் dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி ஜவ்வரிசி வடாம். நான் இதுக்கு முன்னாடி ஜவ்வரிசி வடாம் ஒன்று போட்டிருக்கேன். அது ரொம்ப ஈஸியா கலரவே வேண்டாம், அரைச்சிட்டு பண்றாப்புல போட்டிருக்கேன். அந்த டைப்பையும் போய் பாருங்க. இது வேற இன்னொரு டைப்பு, ட்ரெடிஷ்னல் டைப்பு. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறது 2 டம்ளர் ஜவ்வரிசி. ஒரு டம்ளருங்கிறது 200 கிராம், 2 டம்ளருங்கிறது 400 கிராம் ஜவ்வரிசி எடுத்து நல்லா கலந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நேற்றுக்கு ராத்திரியே ஊற வச்சுட்டேன். ஜவ்வரிசிலாம் குண்டு குண்டு குண்டா எப்படி இருக்கு பாருங்க. ஜவ்வரிசி வடாத்துக்கு தேவையான சாமான்கள்: 8 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் பெருங்காயம், 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சிருக்கேன். மிளகா, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுன்ட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை விட்டு நல்லா வழுமூனா அரைச்சிக்கோங்க. இப்போ வழுமூனா அரைச்சின்னு வந்துட்டேன். திப்பி திப்பியா இருந்தா பரவாயில்ல, ஏன்னாக்க கருடாம் புழிய போறது இல்ல, கரண்டியால தான் வடாம் போட போறோம். புழியற சமாச்சாரம்னாக்க கண்டிப்பா வடிகட்டணும். ஏன்னாக்கா அந்த ஓட்டையில அடைச்சுன்றும், புழியறதுக்கு வராது. 2 டம்ளர் ஜவ்வரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி, 1:4. இப்போ 8 டம்ளர் விட்டுக்கிறேன். வடாம் பண்றதா இருந்தாக்க சைடுல எப்போதும் 2 டம்ளருக்கு தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அது வந்து எப்போதும் ஸ்டாண்ட் பையா இருக்கும். கேஸ் ஆன், ஜவ்வரிசி கருடாம் ஆரம்பம். இப்போ வந்து 8 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த பக்கம் 8 டம்ளர் தண்ணி, அந்த பக்கம் 2 டம்ளர் தண்ணி, ரெண்டையும் கொதிக்க விட்டுக்கிறேன். அது வந்து ஸ்டாண்ட் பை. 1 டீஸ்பூன் ஓமம், ஓமத்துக்கு பதிலாக ஜீரகமும் எடுத்துக்கலாம். இது என்னன்னாக்க ரொம்ப வாசனையா இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ ஜவ்வரிசி அதில் போட்டுக்கிறேன். ஜவ்வரிசி நன்னா வேகணும். ஜவ்வரிசி நன்னா வெந்துடுத்துனாக்க டிரான்ஸ்பரண்டா ஆயிடும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அடி பிடிக்காம கலரிண்டே இருக்கும். 5 to 8 மினிட்ஸ்ல இது கண்ணாடி மாதிரி ஆயிடும். 5 நிமிஷம் கொதிச்சுடுத்து கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. பச்சை மிளகாய், உப்பு, பெருங்காயம் அரைச்ச விழுத இதில் விடுறேன். இன்னும் 1 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடும். இப்போ இது கொதிச்சுடுத்து 1 நிமிஷம் அந்த உப்பு மிளகாவெல்லாம் போட்டது கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இது ஆறினோடனே கெட்டி ஆயிடும். ஆறினதுக்கு அப்புறம் தான் வெயில்ல வடாம் போடணும். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கூழ் ரெடி. இப்போ ஓமத்தை போட்டுக்கிறேன். சில பேர் ஜீரகம் போட்டுப்பா.
பெருங்காயம் போட்டு அரைச்சிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், 1/4 டீஸ்பூன். நல்லா கலக்கிடுறேன். கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. இதிலே தக்காளி அரைச்சிட்டு தக்காளி வடாம் பண்ணலாம். சில பேர் பீட்ரூட்டை அரைச்சு வடாம் பண்ணியும் பார்த்துருக்கேன்.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
1/2 an hour cool பண்ணுங்க, அப்புறம் வடாம் போடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே இருக்கும்.
இப்போ ஜவ்வரிசி வடாம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பெங்களூர் வெயிலே போடலாம். 3 to 4 days காய வைங்க. இந்த மாதிரி ஒரு வேஷ்டி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சுக்கோங்க. இப்போ வடாம் பண்ணலாம்.
சின்ன குழி கரண்டியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் வடாம்.
1/2 an hour cool பண்ணுங்க, அப்புறம் வடாம் போடுங்க. 3 to 4 days காய வைங்க. கருடாத்துக்கு 3/4 உப்பு தான் போடணும். பொரிச்சேன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால 3/4 உப்பு போட்டுக்கோங்க, போதும். இது எல்லாரும் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி.
அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு பாருங்க.
இது தக்காளி ஜவ்வரிசி வடா. ஒரு தக்காளி எடுத்துட்டு பியூரி பண்ணிட்டேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன்.
ஸோ நல்ல ரெட்டிஷாக வரும் பாருங்க.
தக்காளி தெரியுது பாருங்க.
செகண்ட் டே மார்னிங் கருடாம் காயுது பாருங்க. இது tomato karudam. Third day lunch time அந்த கருடாம் போட்டிருந்த துணியெல்லாம் பெரட்டி போட்டு பின்னாடி தண்ணியை தெளித்து எல்லா கருடாத்தையும் பீல் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இதெல்லாம் எடுத்த கருடாங்கள், துணியிலேருந்து எடுத்துட்டோம் அந்த கருடாத்தெல்லாம். இப்போ இன்னொரு 2 நாள் காய வைப்போம். ஏன்னா அதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டோம் இல்லையா, அதனால் இன்னும் 2 டேஸ் காயட்டும். தண்ணியை தெளிக்கலைன்னா துணியிலேருந்து வராது. அதனால் பின்னாடி பக்கத்தை நல்லா தண்ணியை நல்லா தெளிங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறமா பீல் பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக வந்துடும். நாலாவது நாளைக்கும் காய வச்சுருக்கோம். நல்லா மொட்டை மொட்டைன்னு காஞ்சிருக்கு பாருங்க. இது பிளெயின் ஜவ்வரிசி கருடாம், இது டொமேட்டோ கருடாம்.
ஜவ்வரிசி பிளைன் கருடாம் நல்லா காஞ்சி எடுத்து பாருங்க. டொமேட்டோ கருடாமும் காஞ்சி எடுத்து பாருங்க. இப்போ பொரிச்சு காமிக்கிறேன். பிளைன் கருடாம் பொரிச்சு காமிக்கிறேன். பிரிஞ்சு எவ்வளோ நல்லா பொரியுது பாருங்க. வெள்ளையாகவும் இருக்கு. இப்போ டொமேட்டோ ஜவ்வரிசி கருடாம் பொரிக்கிறேன். சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்க.
டொமேட்டோ கருடாம், ஜவ்வரிசி பிளெயின் கருடாம் ரெண்டும் இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. Thank you, bye, Jai Hind.